Good evening children. இது உங்களுக்கு இன்னைக்கு சயின்ஸ் செஷன். ஓகே, இன்னைக்கு இந்த பீரியட் நம்ம என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம்? அறிவியல் பாடம் பார்க்க போறோம். அறிவியல் பாடத்துல நம்ம எயித்துல பிளான்ட் கிங்டம் அப்படிங்கிற லெசன்ல நம்ம டாபிக்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற topic taxonomy and uses of medicinal plants, மருத்துவ குணமுள்ள தாவரங்களினுடைய பயன்களும் வகைப்பாட்டியல் அப்படிங்கிற தலைப்பும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள், நானூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது திருக்குறள் இடனறிதல் அப்படிங்கிற ஒரு தலைப்பிலிருந்து ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். இதனுடைய கருத்து என்னன்னு கேட்டா, நமக்கு எந்த இடத்துல எப்படி நம்ம மூவ் பண்ணினா நமக்கு வெற்றி கிடைக்கும், நமக்கு எதுல இன்வால்மெண்ட் இருக்கு, எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எதுல நமக்கு டேலண்ட் கெப்பாசிட்டி அதிகமா இருக்குங்கிறத யோசிச்சு செய்யணும். இப்ப டென்த் படிச்சுட்டு இருக்கோம், அடுத்து லெவன்த் போறோம்னா எனக்கு பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி சயின்ஸ்ன்னு ரொம்ப பிடிக்கும்னா சயின்ஸுக்கு போகலாம், அல்லது காமர்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா காமர்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் இந்த ஃபீல்டு எனக்கு பிடிக்கும், இதுலதான் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, எது படிச்சாலும் புரியுது, மனசுல பதியுது, அந்த மாதிரி நம்மள டிசைட் பண்ணி நம்ம மூவ் பண்றோம் இல்லையா? அது போலதான் சரியான ஒரு இடத்த நம்ம கரெக்டா சூஸ் பண்ணி நம்ம எல்லா விஷயத்திலையும் போட்டி போட்டா எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் நாம் அவரிடம் இருந்து வெற்றியை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதுதான் இந்த குறளினுடைய கருத்து. எந்த இடத்துல கரெக்டா நம்ம அவங்கள என்ன பண்ணணும், ஃபேஸ் பண்ணும் பொழுது நமக்கு வெற்றி கிடைக்குங்கிறத யோசிக்கணும். வராத ஒரு இடத்துல போய் எனக்கு வாலிபாலே தெரியாது, நான் வாலிபால்ல பேர் கொடுத்தேன்னா தோல்விதான் வரும். எனக்கு ஃபுட்பால் நல்லா வரும், எனக்கு கிரிக்கெட் நல்லா வரும்னா அதுல போனா ஜெயிக்க முடியும் இல்லைங்களா? எதிரியை வெற்றி கொள்வதற்கு நம்முடைய தகுதியை நாம் என்ன பண்ணணும், தெரிஞ்சுக்கணும். சோ உங்களை மாதிரி ஒரு கிளாஸ் தான். அந்த கிளாஸ்ல வந்துட்டு ஆஹ் ஆஹ் ரகு அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அந்த ஸ்டூடெண்ட் தான் அவ அவரு தான் வந்துட்டு கிளாஸ் டாப்பர், எப்பயுமே நல்ல மார்க்கு, எப்பயும் அவரு தான். ஆஹ் என்ன சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் அவரு தான், அவருக்கு நிகர் யாருமே கிடையாது. ஒவ்வொரு நமக்கு ஃபீல்டுல பார்த்தா கிரிக்கெட்னா யாரு, இவரு தான் டாப்பர், இவரு தான் பவுலர், இவரு தான் ஃபீல்டர், என்ன சொல்லுவோம் இல்லையா? ஒவ்வொரு ஃபீல்டுக்கு ஒரு ஒரு விஷயத்துக்கு இவர் தான் யா, இவருக்கு ஆப்ஷன் யாருமே இல்லை அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அது போல அந்த வகுப்புல அவர் தான் எப்பொழுதுமே முதல் மாணவர். சோ முதல் மாணவர் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சோ அவருக்கு கொஞ்சம் என்ன இருக்கு, ஆணவமும் செருக்கும் இருக்கு. நம்ம தான் எப்பயுமே நமக்கு நிகர் யாரும் இல்லடா, எவனும் நம்மள மிஞ்சி ஃபர்ஸ்ட் ரேங்கே வாங்க முடியாது அப்படின்னு ஓவர் ப்ரௌடா எப்பயுமே இருந்துட்டு இருப்பாங்க. சோ படிப்பு மட்டுமே வாழ்க்கையில நமக்கு வந்து மதிப்பெண்ணும் பாடம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அதுல நமக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஓவியம் இருக்கு, கட்டுரை போட்டி இருக்கு, பேச்சு போட்டி இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ நம்ம அதுல எதுல நம்ம வந்து அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு அதுல நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா போட்டி போட்டு ஜெயிக்கணும். இப்போ மோனோ ஆக்டிங் சொல்லுவாங்க, ஒரு சிலர் ரொம்ப அழகா மோனோ ஆக்டிங் பண்ணுவாங்க, டிராமாலாம் நல்லா பண்ணுவாங்க, டான்ஸ் பண்ணுவாங்க, செஸ்ன்னா அவரு தான் ஃபர்ஸ்ட். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு வாழ்க்கையில. நம்ம முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. இதே போல அந்த வகுப்புல ஒரு மாணவர் இருக்காரு, டிராயிங்னா அவர் தான்ப்பா, அவருக்கு நிகர் யாரும் இல்ல. ஒரு தடவை ஒரே ஒரு ஒரு பிக்சரையோ ஒரு பொருளையோ பார்த்துட்டாருனாலே அது அழகா அவ்வளோ அழகா டிரா பண்ணிடுவாங்களாம். சரிங்களா? சோ அந்த மாதிரியான ஒரு கெப்பாசிட்டி அந்த ஸ்டூடெண்ட் இருக்கு. அவருடைய பேரு என்னது, சத்யா. சோ சத்யாங்கிறவர் தான் டேலண்ட் எதுல, டிராயிங்ல. ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் டிராயிங் காம்படிஷன் வருது, அதுல எல்லாருமே நேம் கொடுக்குறாங்க. அதுல அந்த வகுப்புல பொறுத்த வரைக்குமே சத்யா ஆகட்டும், அடுத்தது நமக்கு வந்துட்டு ராஜா, எல்லாருமே ஒவ்வொருத்தரும் அதுல டாப்பரா வரவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, பேர் கொடுத்திருக்காங்க. இதே போல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதுல டேலண்ட் இருக்கவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, பேர் கொடுத்திருக்காங்க. உடனே சொல்றாங்க, ஏன் அவனோட போய் போட்டி போடுற, அவன் தான் எப்பயுமே ஜெயிச்சுட்டு இருப்பான், நீ ஏன் போய் அவனோட காம்படிட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சத்யாவை எல்லாருமே என்ன பண்றாங்க, டிஸ்கரேஜ் பண்றாங்க. ஆனா சத்யா என்ன சொல்றாரு, படிப்புலதான் அவர் டாப்பு, அவரால போட்டி போட முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு, ஆனா டிராயிங்ல என்னால அவர்கிட்ட கண்டிப்பா காம்படிட் பண்ண முடியும்னு ஒரு தன்னம்பிக்கையோட அவர் என்ன பண்றாரு, அந்த போட்டியில கலந்துகிட்டு அவர்தான் அந்த மாவட்டத்தில் முதல் மாணவனாக அந்த ஓவிய போட்டியில ஜெயிக்கிறாங்க. சரிங்களா? சோ இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நம்ம வகுப்புலையும் நிறைய நம்ம பார்க்கலாம். எதற்காக சொல்றோம் அப்படின்னு கேட்டா, எந்த இடத்துல நம்ம எதிரியை எப்படி ஃபேஸ் பண்ணினா எதுனா எந்த பிளேஸ்ல நம்மளால என்ன பண்ண முடியும், வெற்றியை தக்க வச்சுக்க முடியுங்கிறத யோசிச்சுதான் நம்ம அந்த விஷயத்துல என்ன பண்ணணும், இன்வால்வ் ஆகணும். அதுதான் இந்த குறளினுடைய கருத்து. சோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது போட்டிகள்லாம் வந்தது அப்படின்னு சொன்னா நிச்சயமா கலந்துக்குங்க. சோ எனக்கு படிப்பு வராது, பேச்சு வராது, நிறைய ஃபீல்டு சினிமால எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, இதுல எல்லாமே நமக்கு வந்துட்டு நம்ம நம்மளுடைய முயற்சியை வளர்த்துக்கிட்டா எல்லாராலையும் எல்லாவற்றையும் என்ன பண்ண முடியும், சக்சஸ் கொடுக்க முடியும். ஓகே, So taxonomy அப்படிங்கிற டாபிக் ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இன்ட்ரடக்ஷன் பார்ட் மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ இதுல கிளாசிபிகேஷன் அப்படின்னு சொன்னா பிளான்ஸை எப்படி நம்ம அரேஞ்ச் பண்றோம் அப்படிங்கிறது தான். எதை பொறுத்து? அதனுடைய ஒற்றுமை வேற்றுமை பொறுத்து நான்கு வகையாக பிரிக்கலாம். செயற்கை, இயற்கை, மரபு வழி, நவீனம். First one is artificial. Artificial அப்படிங்கிறது என்னது? செயற்கை முறையாக நாம் வகைப்படுத்துவது. அதுதான் செயற்கை வகைப்பாட்டு முறை, ஆர்டிபிஷியல் சிஸ்டம். செயற்கை வகைப்பாடு அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு அதனுடைய கருத்து என்னங்கிறதே புரியுது இல்லையா? செயற்கையாக நம்ம என்ன பண்றோம், அந்த தாவரங்களை நாம் பிரித்தெடுக்கிறோம். அதனுடைய புற தோற்றம், எக்ஸ்டர்னல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வடிவம், அதனுடைய புறத்தோற்றம். செம்பருத்தி செடியும் வேற எந்த செடியும் ஒரே மாதிரி இருக்கும். அல்லியும் தாமரை இலை தோற்றத்தை அமைப்பை ஒற்றி நம்ம என்ன பண்றோம், யார் வந்து உருவாக்கியவர் அப்படின்னு கேட்டா கரோலஸ். சோ கரோலஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த கரோலஸ் லினேயஸ் அப்படிங்கிறவர் இந்த முறையை உருவாக்கினாங்க. அந்த முறை என்பது நமக்கு வந்து இது ஃபுல்லுமே சக்சஸ் கொடுக்குமா? இல்ல. செயற்கை வகைப்பாடு புறத்தோற்றத்தை வச்சு மட்டுமே நம்ம இதை வந்து ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம என்ன பண்ண முடியாது, கடைசி வரைக்கும் இதை நம்மளால எளிதாக பார்க்க முடியாது. சோ இது அதனால என்ன சொல்லலாம், பழமையான முறை, ஏர்லியஸ்ட் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏர்லியஸ்ட் சிஸ்டம்னா ஆரம்ப காலத்தில் நாம் உருவாக்கிய ஒரு முறை. சோ ஆர்டிபிஷியல் சிஸ்டம் அப்படிங்கிறத நம்மளால என்ன பண்ண முடியல, கரெக்டா கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ண முடியல. So next one is natural, இயற்கை. செயற்கை அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து ஆப்போசிட் அப்படிங்கிறதே என்னது, இயற்கை. சோ இயற்கை வகைப்பாட்டு முறை. இயற்கை வகைப்பாட்டு முறை அப்படின்னு சொல்லக்கூடியது பிளான்ஸ என்ன மாதிரின்னு கேட்டா அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அதனுடைய பண்புகளின் அடிப்படையில் அதனை நாம் என்ன பண்றோம், குரூப் குரூப்பா தனியாக அதை பிரிச்சு வைக்கிறோம். சோ இதை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டா பெந்தமன் ஹூக்கர். இதுல ஒவ்வொரு வகையையும் ஒவ்வொருத்தர் உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? சோ அவர்களினுடைய அந்த அறிவியல் அறிஞர்களுடைய பெயரை என்ன பண்ணுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ பெந்தமன் ஹூக்கர் அப்படிங்கிறவர் தான் இந்த இயற்கை செயற்பாட்டு முறையை நமக்கு வந்து வகைப்பாட்டு முறை சாரி அதை உருவாக்கி அதை ஃபாலோ பண்ணது. அண்ட் then first செயற்கை அப்படிங்கிறத கரோலஸ் லினேயஸ் அப்படிங்கிறவர் தான் இதை உருவாக்கினாங்க. சோ பெந்தமன் ஹூக்கர் வகைப்பாட்டியல் எது அப்படின்னு கேட்டா இயற்கை வகைப்பாட்டு முறை.
நமக்கு நேச்சுரலாக இருக்கக்கூடிய சிஸ்டம் அப்படிங்கிறது யார் உருவாக்கினாங்க? சோ இதுல வந்துட்டு அந்த ஒவ்வொரு தாவரத்தினுடைய விதையினுடைய பண்புகள் எவ்வாறு இருக்கும், அதனுடைய இனப்பெருக்க முறை எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத வச்சு மூன்று தொகுதிகளாக அவர் பிரிச்சு அதுலதான் நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த ஹெர்பேரியம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சிமுலேஷன் கூட உங்களுக்கு ஷோ பண்ண இல்லையா? உலர் தாவர தொகுப்பு எவ்வாறு நாம் அதை பாதுகாப்பது அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த முறை அப்படிங்கிறது தான். சோ இந்த ரெண்டு முறை பத்தி தான் நமக்கு கொடுத்திருக்காங்க டீட்டெயில்டா. மரபு வழி நவீன வகைப்பாட்டு முறை அப்படிங்கிறது நமக்கு இல்ல. இதுல வகைப்படுத்துதல், classification of that plants, taxonomy அப்படிங்கிறதுல நாலு டிவிஷன் இருக்கு. செயற்கை, இயற்கை, மரபு வழி, நவீனம்னு. செயற்கைங்கிறது யார் உருவாக்கினாங்க, எதன் அடிப்படையில், புறத்தோற்றம் பண்புகள் அடிப்படையில் நமக்கு வகைப்படுத்தி இருக்காங்க. இதை உருவாக்கியவர் கரோலஸ் லின்னேயஸ் அப்படிங்கிற ஒரு தாவரவியல் அறிவியல் அறிஞரால நம்ம வந்து உருவாக்கி இருக்காங்க. இது ரொம்ப ஆரம்ப காலத்தில் உருவாக்கப்பட்டது. சாரி, ஏர்லியஸ்ட் சிஸ்டம், நம்ம ஆரம்ப காலத்திலேயே உருவாக்கப்பட்ட ஒரு முறை, அது பழமையான முறை. இயற்கை வகைப்பாட்டு முறைங்கிறது பல்வேறு பண்புகளினுடைய அடிப்படையில் நமக்கு வந்துட்டு பெந்தமன் ஹூக்கர் அப்படிங்கிற ஒரு அறிஞர் உருவாக்கி இருக்காங்க. இதுல வரக்கூடிய ஒவ்வொரு தாவரத்தினுடைய புறத்தோற்ற பண்பு, அதே போல இதுல இருக்கக்கூடியது இனப்பெருக்கம். எவ்வாறு செடிகளினுடைய இனப்பெருக்கம், இனப்பெருக்கம் என்பது எவ்வாறு நமக்கு மகரந்த சேர்க்கை மூலமாக நடைபெறும். மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது நமக்கு பல வழிகளில இருக்கும் இல்லையா? தண்ணியில வரும், காற்றுல வரும், இதே விதை வேற வேற இடத்துல நம்மளே செடியா நம்ம என்ன பண்றோம், மெர்ஜ் பண்ணி, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல நமக்கு வந்துட்டு ரீப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா? சோ பெந்தமன் ஹூக்கர் இதுல வந்து ஜெனீரா பிளண்டாரம் அப்படிங்கிற புக்ல இதுல மூன்று தொகுதியா பிரிச்சு இது வேர்ல்டு லெவல்ல அந்த உலர் தாவர தொகுப்பு நிலையங்கள்லையும் இதுலயும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த இயற்கை வகைப்பாட்டு முறைப்படி தாவரங்களை பிரிச்சு வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னு கேட்டா இதுல ஆஹ் இரு சொல் பெயரிடுதல். இப்ப ஒரே ஒரு பேர் அப்படிங்கிறது இப்ப நமக்கே பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் பார்த்தா என்ன பண்ணுவாங்க, தாத்தா பேரு அப்பா பேரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் சேர்த்து நமக்கு பேர் கொடுப்பாங்க இல்லையா? பைனாமினல் நாமினல் கிளேச்சர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, இரு சொல் பெயரிடுதல். தாவரங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு பூக்களுக்கும் ரெண்டு ரெண்டு பேர் இருக்கும் இல்லையா? ஹைபிஸ்கஸ், ரோசா, சைனன்சிஸ் அந்த மாதிரி. ஏன் அப்படி ரெண்டு பேர் அப்படின்னு சொன்னா அதனுடைய சிற்றினம் பேரினம் இந்த ரெண்டு இதையும் நம்ம ரெண்டு இடத்தையும் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த இரண்டையும் குறிப்பிட்டு தான் இதுல வந்துட்டு பேர் அப்படிங்கிறது கொடுத்திருப்பாங்க. எதன் அடிப்படையிலனா ஒரே ஒரு உயிரினத்திற்கு ரெண்டு சொற்களால நம்ம பெயரிடக்கூடியது. சோ மாஞ்சிபெரா இண்டிகா அப்படிங்கிறது எதனுடைய பேரு? மாமரத்தோட பேரு. எதனோட மா மாமரத்துக்கு என்ன பேருனா பொட்டானிக்கல் நேம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? சோ தாவரவியல் பெயர் அப்படிங்கிறது ஒவ்வொன்றுக்குமே அதுக்குன்னு என்று அதனுடைய நம்ம வந்துட்டு ஜுவாலஜிலையும் பார்க்கலாம், அதே போல பாட்னிலையுமே உயிரினத்திற்கெல்லாம் நம்ம சொல்ற பேர் ஒன்னா இருக்கும், ஆனா வேற ஒரு நேமும் அதுக்கு இருக்கும். தவளைன்னு நம்ம சொல்லுவோம், ஆனா விலங்கியல் படி அதற்கு வேறொரு பெயர் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சரிங்களா? அது போலதான் இதுல மாஞ்சிபெரா இண்டிகாங்கிறது மாமரத்துடைய பெயர். மாஞ்சிபெரா அப்படிங்கிறது என்னது? நமக்கு எதை சொல்லியிருக்கோம்? பேரினம் சிற்றினம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்ப மாஞ்சிபெரா அப்படிங்கிறது எதை குறிக்கும்? பேரினத்தை குறிக்கும். இண்டிகா அப்படின்னு சொல்லக்கூடியது சிற்றினம். இந்த பேரினம் சிற்றினம் அப்படிங்கிறதுலாம் என்னதுப்பா? நம்ம தாவரங்களை பிரிக்கும் பொழுதே பேரினம், சிற்றினம், தொகுதி, குடும்பம் அப்படின்னு சொல்லி பல வகையில கரெக்டா அதை வகைப்பாட்டு முறையில கொண்டு வந்திருப்போம் இல்லையா? அதுலதான் பேரினம் சிற்றினம் ரெண்டையும் சேர்த்துதான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், இதற்குண்டான நேம நம்ம அதுக்குன்னு கொடுத்துருக்கோம். சோ பைனாமினல் நேம் அப்படிங்கிறது மாஞ்சிஃபெரா இண்டிகாங்கிறது இங்கிலீஷ்ல, மாஞ்சிபெரா அப்படிங்கிறது பேரினம் அப்படின்னு சொல்றது இங்கிலீஷ்ல ஜீனஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஜீனஸ் அப்படிங்கிறது என்ன டேர்ம் நமக்கு? இதுல பேரினத்தை குறிக்கக்கூடியது. ரெண்டாவதா இருக்கக்கூடிய இண்டிகா அப்படிங்கிறத ஸ்பீசியஸ் சொல்லுவோம். ஸ்பீசியஸ்ங்கிறது சிற்றினத்தை குறிக்கக்கூடியது. சோ ஜீனஸையும் ஸ்பீசியஸையும் சேர்ந்து சொல்லக்கூடிய ஒரு பெயர் தான் நம்ம இந்த இரு சொல் பெயரிடுதல்னு நம்ம ரெண்டையும் சேர்த்து என்ன பண்றோம், இத ஒன்றாக குறிப்பிடுகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம இது ஒரு சின்ன டாபிக் தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல, டீடைல். இரு சொல் பெயரிடுதல்ங்கிறது எதற்காக கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அத அதனுடைய பேரினத்தையும் சிற்றினத்தையும் சேர்ந்து நம்ம சொல்றதுதான். இதை உருவாக்கியவர் காஸ்பர்ட் பாஹின் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு. லினேயஸ், இந்த நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, செயற்கை வகைப்பாட்டு முறையை உருவாக்கியவர், அவர் தான் அவருடைய ஸ்பீசிஸ் பிளண்டாரம்ன்ற புக்ல இத அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணி எல்லா தாவரத்திற்குமே இது மாதிரியான பேரை அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாபிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, அதுதான் uses of Medicinal plants, மருத்துவ தாவரங்கள். எல்லாருக்கும் தெரிந்த சாதாரணமாக நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய பல வகையான தாவரங்களினுடைய முக்கியத்துவம் என்னென்ன, நம்ம வந்து எது எது எந்தெந்த டிசீஸுக்கு அது ஒரு பெஸ்ட் மெடிசனா நம்ம அதை ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் ஒன், தாவரங்கள்ங்கிறது நமக்கு உணவா பயன்படுது இல்லையா? ஃபர்ஸ்ட் திங், நம்ம எல்லா தாவரங்களையும் எதுக்காக பயன்படுத்துகிறோம்? உணவாக பயன்படுத்துகிறோம், சாப்பாட்டுக்காக.
அதனுடைய வேரு, தண்டு, இலை, பூவு, பழம் எதையுமே விட்டு வைக்கல. ஒவ்வொரு தாவரத்துல ஒன்னொன்னு, காயா சாப்பிடுறது காய்கறிகள், பழமா சாப்பிடுறது பழங்கள்ல, தண்டா சாப்பிடலாம் வாழைத்தண்டு, கீரைத்தண்டு, இது எல்லாம். பூக்களா சாப்பிடுறோம்னு சொன்னா காலிஃபிளவர், காபேஜ், இதெல்லாம் பூக்களா சாப்பிடுறோம். ரூட்டா சாப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா ரூட்ல விளையக்கூடிய பல வகையான காய்கறிகள், potato and then sweet potato, இப்படி நிறைய விஷயங்கள், ராடிஷ், பீட்ரூட், இது எல்லாமே வேரில் விளையக்கூடியது. சோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே தாவரம்ங்கிறது எல்லா பாகங்களையுமே நாம் உணவாக எடுத்துக்கொள்கிறோம். உணவாக எடுத்துக்கொள்றது மட்டும் இல்லாம மெடிசினாவும் நாம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் uses of medicinal plants அப்படின்னு சொல்றோம். ஸோ மெடிசன் அப்படிங்கிறது மருத்துவம். அப்ப மருத்துவத்திற்காக நாம் எந்தெந்த தாவரங்களை எவ்வாறு நாம் பயன்படுத்துகிறோம், ஸோ எந்தெந்த டிசீஸுக்கு எது கியூர் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒன் சொல்றது நம்ம அகாலிஃபா இண்டிகா. சாதாரணமா இது என்ன சொல்றோம், குப்பை மேனி. உங்களுக்கு இதெல்லாம் எல்லாத்தையுமே நீங்க கண்டிப்பா இந்த டேர்ம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? குப்பைமேனி செடி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல பேசிப்போம் இல்லையா? குப்பைமேனி செடி அப்படிங்கிறது என்னப்பா, இதுதான் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. என்னென்ன ஃபேமிலியை சேர்ந்தது அப்படின்னு நம்ம பாத்துக்கிறோம். இது வந்து E four B C U four B A C அப்படிங்கிற குடும்பத்தை சார்ந்தது. இதுல என்ன நமக்கு வந்துட்டு அதனுடைய பாகம் நமக்கு மருத்துவ குணம் நிறைந்ததுன்னு கேட்டா இலைகள். இலைய நம்ம என்ன பண்றோம், ஒரு பேஸ்ட் ஆட்டம் அரைச்சு எதுல அப்ளை பண்றோம்னு கேட்டா நமக்கு வரக்கூடிய தோல் வியாதிகள், ஸ்கின் டிசீசஸ் இருக்கு இல்லையா, இதற்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு மருத்துவ குணம். நமக்கு சின்ன சின்ன அலர்ஜி எல்லாம் வரும், தேமல் மாதிரி எல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் நமக்கு என்ன பண்ணலாம், இந்த இலையை நம்ம பேஸ்டாட்டம் அரைச்சு அல்லது அதனுடைய சாறு இலைய நம்ம பிழிஞ்சோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதுல இருந்து தண்ணி வரும் இல்லையா, அத நம்ம லெமனோட கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்தது நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய உருளை புழு அப்படிங்கிற ஒரு புழுக்களாகப்பட்டது என்ன ஆகும், இறந்து போகும். இந்த புழு எல்லாம் எதனால வருது, நமக்கு கெட்டு போன உணவுகள் எல்லாத்தையும் நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா அதிலிருந்து நம் உடலில் உருவாகக்கூடியதுதான் இந்த புழு. வயிற்றுல பூச்சி இருக்குன்னு சொல்லுவாங்க, டாக்டர்கிட்ட போயிட்டு பூச்சி மாத்திரை சாப்பிட்டுட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சோ இந்த மாதிரி சின்ன சின்ன புழுக்கள் நம்ம உடல்ல இருக்கிறது தான் பூச்சின்னு சொல்லுவோம். அந்த புழுக்கள் அழிவதற்கு நம்ம இந்த குப்பை மேனி அப்படிங்கிற இலையை நம்ம பயன்படுத்தலாம். Next one is Aegle marmimulus, botanical name. இத வில்வம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல சொல்லுவோம். நீங்க இத சாதாரணமா கோயில் எல்லாம் தான் பார்க்கலாம். நம்ம பெரிய இது அஹ் ஒரு என்ன சொல்லலாம், லெமன் அல்லது ஆரஞ்சு மாதிரி இருக்கும். பட் அதனுடைய ஸ்கின் அப்படிங்கிறது நமக்கு தடியா இருக்கும். விளாம்பழம் அப்படிங்கறத நம்ம சாப்பிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது, எல்லா இடங்கள்லயும் இந்த சீசன்ல தான் அந்த ஃப்ரூட் ஆக்சுவலா கிடைக்கும். ஒவ்வொரு சீசனுக்கு ஒரு ஒரு ஃப்ரூட் இருக்கு. அந்த ஃப்ரூட்டை அந்த சீசன்ல கண்டிப்பாக சாப்பிடணும். இன்னும் ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாருமே வந்துட்டு இந்த ஹைஃபையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பழங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி நம்ம நாட்டுல விளையாத ஒவ்வொரு பழங்களை எல்லாத்தையும் சொல்றாங்க. நம்ம நாட்டுல பழங்கள் இருக்கக்கூடிய எல்லா பழங்களுமே அழு ஃபுல்லும் என்ன அது மறைஞ்சுக்கிட்டே வருது. இலந்த பழம் நீங்க எல்லாம் சாப்பிடுவீங்களா? சீத்தா பழம் சாப்பிடுவீங்களா? சோ இது எல்லாத்துலயும் இல்லாத ஒரு குணங்கள்லாம் எதுலயுமே இருக்காது. நம்ம நாட்டுக்கு நம்மளுடைய சீதோஷ்ண நிலைக்கு தகுந்த மாதிரிதான் கடவுள் அந்தந்த இடத்துல அந்தந்த பழங்களை நல்லா வளரணுங்கிற மாதிரிதான் விளைவிச்சிருக்காரு. தயவு செய்து சோ எதையுமே என்ன பண்ணாதீங்க, ஒதுக்காதீங்க. பெரிய பெரிய கடையில இருக்கக்கூடிய கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஃப்ரூட்டு தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ப்ளீஸ் don't think it. நம்ம நாட்டுல விளையக்கூடியது, அதுவும் சீசன் பலாப்பழ சீசன்ல நிறைய பலாப்பழம் சாப்பிடுங்க. இலந்த பழத்துல அவ்வளவு ஒரு மருத்துவ குணம் நிறைந்ததா இருக்கு. எல்லாரும் எல்லா வயதிலும் சாப்பிடலாம். சீத்தா பழம், கொய்யா பழம், வாழைப்பழம் அவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்தது. நமக்கு உடல்ல சத்துக்களும் அதிகமாக கிடைக்கும். சோ அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வேற வேற பழத்தை தான் காஸ்ட்லியா கடையில போய் வாங்கி சாப்பிடுவேன்னு சாப்பிடாதீங்க. வீட்டுல இருக்கக்கூடிய நெல்லிக்காயிலையும் இலந்த பழத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சத்து வேற எங்குமே கிடையாது. சோ அதை எல்லாத்தையும் விட்டுட்டு காஸ்ட்லியா இருக்க பழத்தை தான் நான் எடுத்துட்டு போவேன் சாப்பிடுவேன் அப்படின்லாம் என்னைக்கும் திங்க் பண்ணவே கூடாது. சோ அது போல இந்த வில்வம் அப்படிங்கிறது ஒரு ஹார்டான இருக்கக்கூடிய ஒரு பழம். இது ரூட்டேசி அப்படிங்கிற ஃபேமிலி. இது எதற்காக நமக்கு பயன்படுதுன்னு கேட்டா டைஜஷன். சோ நம்மளுடைய செரிமானத்திற்காக இந்த பழம் அப்படின்னு நமக்கு கியூர் ஆகும். அது போல கண்டினியூஸா வரக்கூடிய லூஸ் மோஷன் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். அண்ட் நெக்ஸ்ட் சொலானம் ட்ரைலோபேட்டம், தூதுவளை. தூதுவளை அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதுல வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கஷாயம் வச்சு குடிப்போம். கண்டிப்பா இது எதற்காக பயன்படக்கூடியதுன்னா இருமல், சளி, காய்ச்சல் இதுக்கு எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க இல்லையா, அம்மா வைக்கிற கஷாயத்தை தவிர வேற எந்த ஒரு சிறப்புமே பெஸ்ட் கிடையாதுன்னு சொல்லுவோம். சோ இது சொலேனேசி அப்படிங்கிற ஒரு ஃபேமிலியை சார்ந்தது. கண்டினியூஸா இருக்கக்கூடிய ஹெவி காஃப கூட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருமருந்து அப்படின்னு சொன்னா இந்த தூதுவளை. இந்த தூதுவளையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வேற எதுலயுமே இருக்காது. அந்த மாதிரி என்ன பண்ணுவோம், இது துளசி, தும்பை, தூதுவளை, ஆஸ்துமா அப்படிங்கிறது ஒரு சளியினுடைய அதிகமான உச்சபட்ச ஒரு நிலை, அதுக்குமே நமக்கு என்னது கியூர் ஆகக்கூடிய ஒரு மிகப்பெரிய மெடிசன் அப்படிங்கிறது தான் தூதுவளை அப்படிங்கிற தாவரம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் is கீழா நெல்லி. கீழா நெல்லி அப்படிங்கிறது எதற்காகன்னு கேட்டா மஞ்சள் காமாலை, ஜாண்டிஸ்னு சொல்லுவோம் இல்லையா, இதனுடைய ரூட்டை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா ஃபுல்லா அப்படியே அரைச்சு அத ஒரு கஷாயமா ரெடி பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. சோ அதுதான் அதற்கு உண்டான மிகப்பெரிய மருந்து. அதுக்கப்புறம் தான் மெடிசன். ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே அதுக்கு மருந்து மாத்திரை அப்படின்லாம் எதுவுமே கண்டுபிடிக்கல. சோ மஞ்சள் காமாலை அப்படின்னு சொன்னாலே அதுக்கு என்ன பண்ணுவாங்க, கீழாநெல்லி இலை, கீழாநெல்லியினுடைய வேர், இதை எல்லாத்தையுமே அரைச்சு அந்த ஜூஸை தான் நம்ம தொடர்ந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கியூர் ஆயிடும். பட் ஹை பிட்டர் டேஸ்ட், கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கசப்பா தான் இருக்கும். ஆனா அதுதான் மருத்துவ குணம்னாலே அதுதான். மருந்துங்கிற என்ன சொல்லுவாங்க, சுகர் கோட்டட் பல்ஸ், மேல அப்படியே கசக்கும், என்ன இருக்கும், சர்க்கரையா இருக்கும், உள்ள பார்த்தா அது இனிப்பாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு கொடுத்திருப்பாங்க இல்லைங்களா? சோ அது எல்லாமே என்னது மருத்துவ குணம்ங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா அதை நம்ம கண்டிப்பா எடுத்துக்கும் பொழுது அத ஒரு டிசீஸ்ங்கிறது கியூர் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது கற்றாழை. கற்றாழைங்கிறதும் எல்லா இடத்துலயும் ஒரு அஹ் அலங்கார தாவரமாகவும் நம்ம வச்சிருக்கோம். அதே போல இந்த கற்றாழை என்பதும் நமக்கு எதற்காக பயன்படுதுன்னா வயித்துல இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் வரும் இல்லையா, அல்சர் வந்தா புண்ணு, அதுக்கு கியூர் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் is நமக்கு ஆஹ் மூல நோய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ அந்த ஒரு டிசீஸுக்கும் நமக்கு கியூர் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம். சோ பைல்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் மூலம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் இது இன்டைஜஷன்னால நிறைய பிரச்சனையினால வரக்கூடியது. இந்த டிசீஸுக்கு நமக்கு ஒரு பெஸ்ட் மெடிசனா நம்ம இந்த கற்றாழை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஓகே, சோ அலுவேரா அப்படின்னு சொல்லுவோம். நிறைய அலுவேராவை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அலுவேரா ஜெல் அப்படிங்கிறது நமக்கு என்னது அழகு சாதன பொருள்களாக நிறைய அதுல இருந்து தயாரிக்கிறாங்க. நம்ம உடலினுடைய குளுமைக்காகவும் நம்ம என்ன பண்றோம், இதுல இருக்கக்கூடிய ஜெல்லை நம்ம சாப்பிடுறோம். சோ இந்த சின்ன சின்னதை தாவர நம்மளை சுத்தி துளசி, தும்பை, ஆஹ் அதே போல ஒரு செடியை நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஓமம் அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. அந்த இலைய பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு கேட்டா ரொம்ப ஹார்டா தடியா இருக்க மாதிரி இருக்கும். இந்த ஒரு செடியும் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது. அது எல்லாமே சளி தொந்தரவுக்கு. அது ரெண்டே ரெண்டு இலைய நம்ம சாப்பிட்டோம்னாலே என்ன ஆகும், நமக்கு நிறைய பிரச்சனைகள். டெய்லி ஒரு ரெண்டு இலை காஃப் இருக்கும் போதெல்லாம் சாப்பிடலாம். துளசியை பறிச்சு சாப்பிடலாம். இந்த நமக்கு வந்துட்டு ஓமவல்லி இலை, இதெல்லாம் சாப்பிடும்போது டைரக்டா நம்ம கஷாயத்தை ப்ரிப்பேர் பண்றதை விட நம்மளுடைய டிசீஸ் அப்படிங்கிறது கியூர் ஆகும். ஓகே, ஸோ மருத்துவ குணம் அப்படிங்கிறது நம்ம எங்கேயுமே டாக்டர்கிட்ட போய் நம்ம தேடி எடுக்கணும் அப்படிங்கிறதே நமக்கு தேவையில்லை, சரிங்களா? சோ நம்மளே என்ன பண்ணலாம், வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருள்களை பயன்படுத்தி நாம் நம்முடைய வியாதியை கியூர் பண்ணிக்கலாம். சோ நம்ம இப்ப பார்த்த இந்த டாபிக்கு தகுந்த ஒரு சின்ன ஒரு சிமுலேஷன் சாரி ஆக்டிவிட்டி பாருங்க. Known as the miracle tree cure skin and infection. Yes, இதை விட ஒரு முக்கியமான மருத்துவ தாவரம் எதுவுமே இல்லப்பா. நீம் பிளான்ட், வேப்ப மரம்ங்கிறது அவ்வளவு மருத்துவ குணம் வாய்ந்தது. அடுத்தது yellow colour species is found in every household. என்னது? எஸ், மஞ்சள். மஞ்சளுக்கிணை வேற எதுவுமே இல்ல. மஞ்சள் அப்படிங்கிறது எல்லா வகையான வியாதிகள், சின்ன சின்ன காயம், புண்ணு எல்லாத்துக்கும் ஒரு இருக்கக்கூடிய ஒரு அருமருந்து. Use in beauty products. Beauty products அப்படிங்கிறது எதை சொன்னோம் நம்ம இப்ப? எஸ், அலுவேரா, சோற்று கற்றாழைன்னு சொல்லக்கூடியது ஒரு மிகச்சிறந்த அழகு சாதன ஒரு தாவரம். அதுல இருந்து நிறைய நமக்கு ப்ராடக்ட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. Cure sore throat, fever, headache. Yes, Tulsi. துளசிங்கிறது பேசில், அதனுடைய பொட்டானிக்கல் நேம். சளி எல்லாத்திற்கும் நமக்கு பயன்படக்கூடியது. Beautiful yellow flower whose seeds are used to make oil. நமக்கு இந்த எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் அப்படிங்கிறதும் ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு தாவரம். இது மாதிரி நம்மளை சுற்றி நிறைய மருத்துவ குணம் இருக்கு. எல்லா விஷயத்துக்குமே நம்ம டாக்டர்கிட்ட போகணும், மாத்திரை சாப்பிடணும், டானிக் சாப்பிடணும். Don't plan it. எப்பயுமே நம்ம ப்ரிவென்ஷனா இருக்கணும். அப்படியே வந்துட்டாலும் ஈஸியா இப்படி கியூர் பண்ணிக்க தெரியணும். அப்பதான் நம்ம உடம்புல எந்த ஒரு கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறதே நமக்கு சேராம இருக்கும். ஓகேங்களா? சோ இன்னைக்கு பார்த்த டாபிக் நம்ம Taxonomy அப்படிங்கிற டாபிக்னா வகைப்பாட்டியல்னா என்ன, எவ்வாறு தாவரங்களை வகைப்படுத்தலாம், யார் யாரு எந்தெந்த முறையை ஃபாலோ பண்ணாங்க, எதன் அடிப்படையில் அதை நம்ம பிரிச்சோம் அப்படிங்கறத பார்த்தோம். அடுத்தது இரு சொல் பெயரிடுதல், பைனாமினல் நாமினல் கிளேச்சர்னா என்ன, நாமன் கிளேச்சர்ங்கிறது பெயரிடுதல், இதே பைனாமினல்னா ரெண்டு நேம் எதுக்காக அப்படின்னு கேட்டா ஜீனஸ் அண்ட் ஸ்பைசஸ், நம்ம பேரினம் சிற்றினமாக பிரித்து அந்த தாவரத்தை குறிப்பிடுவதற்காக நம்ம அந்த இருசொல் பயிரிடுதல்ங்கிற முறையை இன்ட்ரோடியூஸ் பண்ணினாங்க. நெக்ஸ்ட் வந்து uses of Medicinal plants, மருத்துவ தாவரங்களின் பயன்கள் என்ன அப்படிங்கிறது. ஸோ இது கண்டிப்பா எஸ் மார்க்குக்காக மட்டும் ப்ளீஸ் படிக்காதீங்க. இது வந்துட்டு நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். சின்ன சின்ன செடிகளை வளர்த்து நான் சொன்ன மாதிரி இதை சாப்பிட்டுட்டு வரலாம். இதனால சைடு எஃபெக்ட்லாம் வரவே வராது. துளசியை சாப்பிட்றதுனால எதுவும் வராது. சின்னதா வேப்பலை எடுத்து டெய்லி ஒரு வை சாப்பிட்டுட்டு வந்தோம்னு சொன்னா வயிற்றுல பூச்சியே இருக்காதும்பாங்க. அது எல்லாமே இயற்கையாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சின்ன ஸ்பெஷல் மெடிசன் அப்படின்னே நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம். ஓகேயா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நடத்தின இந்த டாபிக்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்காப்பா?
எதுவும் சாப்டர் புரியாம இருக்கா? ஓகே, இல்லைன்னா இதை என்ன பண்ணுங்க, வீட்டுல கோ த்ரூ பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் டே நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல ஒரு நியூ லெசன் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.